நாட்டுக்கோழி Briyani நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அரிசியை வச்சு குக்கரில் எப்படி 4 பேர் சாப்பிட்ற மாதிரி சுவையாக சமைக்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, இல்லை நாட்டுக்கோழி Briyani செய்ய தெரியாது அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி Briyani மேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பட்டை வந்து ஒரு 4 பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கிராம்பு வந்து ஒரு 4 கிராம்பு வந்து ஆட் பண்ணிடுங்க. Briyani இலை வந்து ஒரு 3 வந்து போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா இன்னொரு கூட சேர்த்து போட்டுக்கலாம். ஸோ இதை நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து அரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை இந்த மாதிரி பீஸ் பீஸாக அரிஞ்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா வதங்குற மாதிரி வதக்கிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் அந்த பச்சை வாசம் வராது. ஸோ அதுக்கப்புறமேட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் அரை டீஸ்பூன் சோம்பு வந்து ஆட் பண்ணிடுங்க. 1 டீஸ்பூன் மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கிராம்பு வந்து ஒரு 4 கிராம்பு வந்து ஆட் பண்ணிடுங்க. அடுத்ததாக பட்டை வந்து ஒரு 4 பட்டை வந்து ஆட் பண்ணிடுங்க. ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஏலக்காய் வந்து வாசனைக்காக ஒரு 3 இல்லை 4 ஏலக்காய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கசகசா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மிக்சி க்ளோஸ் பண்ணி நல்லா பொடியாட்டம் வந்து அரைச்சிருங்க. ஸோ நான் வந்து இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் இன்னும் வந்து பொடியாக்குறதுனாலும் ஓகே, நல்லா பொடியாக வந்து அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சதுக்கப்புறம் நம்ம மசாலாவை வந்து இப்போ தக்காளி வந்து வணங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் தயிர் ஆட் பண்ணல, நீங்கள் தயிர் ஆட் பண்ணுறதுனாலும் ஒரு அரை டம்ளர் தயிர் வந்து புளிக்காத தயிராக ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட். மசாலாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஸோ அடுத்ததாக ஒரு கையளவுக்கு புதினா தழை கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஸோ இதையும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. ஸோ வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அரைச்சி வச்சுருங்க. ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 5 மினிட்ஸ் வரையும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ அப்படின்னா தான் இந்த பச்சை வாசம் எதுவுமே வராது. ஸோ கறி வந்து பார்த்தீங்கன்னா 1/2 kg வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதிகமாக கறி ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் விசில் வந்து சேர்த்தி விடுற மாதிரி இருக்கும். நான் 1/2 kg கறி வந்து எடுத்துக்கிட்டேன், நாட்டுக்கோழி. ஸோ எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம் குக்கரில்.
ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி விட்ருங்க.
ஸோ கறியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விட்ருங்க.
ஸோ அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த கறியிலெல்லாம் எசன்ஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து அந்த எசன்ஸ் எல்லாம் ஆட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வந்து வதக்கி விட்ருங்க. உப்பு வந்து தேவையான அளவு வந்து தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு இதையும் வந்து 5 மினிட்ஸ் வந்து இன்னும் நல்லா வதக்கி விட்ருங்க, அந்த உப்பெல்லாம் எசன்ஸ் ஆகிற மாதிரி.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே லைட்டாக வந்து தண்ணி விடும்.
இப்போ எசன்ஸ் எல்லாம் அந்த கறியில் வந்து நல்லா ஆட் ஆயிரும். ஸோ ஆட் ஆனதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸோ தண்ணி வந்து நான் 6.5 டம்ளர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் பெரிய டம்ளரில் அரிசி வந்து 3 டம்ளர் போடுறதுனால ஸோ நீங்கள் எவ்வளோ பேர்த்துக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசியும் வாட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு ஒரு 2 விசில் வர வரையும் விட்டுருங்க. ஸோ நீங்கள் இன்னும் நல்லா கறி வேகணும் அப்படின்னா ஒரு 3 விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஸோ நல்லா விசில் வெந்ததுக்கப்புறமேட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு கலக்கு வந்து கலக்கிக்கோங்க. அதாவது எல்லாம் கொதி வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ 3 டம்ளர் அரிசி வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் 3 டம்ளர் அரிசிக்கு 6.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் அரிசியும் தண்ணியும் கரெக்டாக ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு அரிசி வந்து குழையாமல் உங்களுக்கு Briyani வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வர மாதிரி விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு லெமன் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் சின்ன லெமன்னால் ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சு விட்றேன். ஸோ நீங்கள் ஒரு லெமன் பெரிய லெமனும் எடுத்திங்கன்னா ஹாஃப் லெமன் நீங்கள் புழிஞ்சு விட்டால் போதும். ஸோ இந்த மாதிரி பபுள்ஸ் வர மாதிரி நல்லா வந்து கொதி வர மாதிரி விட்டுருங்க. நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுட்டு நீங்கள் தம் Briyani செய்கிறீங்க அப்படின்னா ஒரு தோசைக்கல் மேலே குக்கரை வந்து வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ் வரையும் விட்டுருங்க. இல்லை நீங்கள் நார்மலாக Briyani செய்கிறீங்கன்னா ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசிலெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதிரியாக உங்களுக்கு சுவையான நாட்டுக்கோழி Briyani வந்து ரெடி ஆயிரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு எப்படி நாட்டுக்கோழி Chicken Briyani மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த Briyani செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பேச்சுலராக இருந்து Briyani ட்ரை பண்ணுறாங்கனாலோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராச்சும் Briyani செய்யலான்னு ஐடியாவில் இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஃபுட் ரிலேட்டடான வீடியோவும் நம்ம மேக் பண்ணுறோம்.
Thank you friends. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.